குருவே சரணம், குருவே துணை. irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கம். நாடி மற்றும் தாந்திரீக பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் sivamaveeran, ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம். மிதுன ராசிக்காரர்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய தெய்வம் எது? மிதுன ராசிக்காரர்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய தெய்வ பிரார்த்தனைகள் என்று ஒன்று இருக்கிறது. அதை பற்றி நம்ம இதில் தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி என்பது காலபுருஷனுக்கு மூன்றாவது இடமாகவும் பஞ்சபூதங்களில் காற்று தத்துவத்தையும் நவகிரகங்களில் புதன் என்ற கிரகத்தினுடைய ஆதிக்கத்தையும் தமிழ் மாதங்களில் ஆணி மாதத்தையும் தன்மைகளில் இரட்டைத்தன்மையையும் ஜீவராசியாகவும் வாரங்களில் புதன் என்ற கிழமையையும் ஆதிக்கம் செய்யக்கூடியது இந்த மிதுன ராசி. ஒரு இரட்டை தன்மையுடையது. இரண்டு நபர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதை போன்ற குறியீடு என்பது இதில் இருக்கும். எப்பொழுதும் மிதுன ராசிக்கார அன்பர்கள் தான் இருக்கின்ற இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு அந்த இடத்தில் வலம் வரக்கூடிய ஆற்றல் நிரம்பியவர்கள். பேச்சு மூலமாக உலக புகழ் பெறக்கூடியவர்களும் அவர்கள்தான். பேச்சின் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களும் அவர்கள்தான். பெரும்பாலும் மூளையை பயன்படுத்தி புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகளில் இவர்கள் ஜொலிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இவர்களினுடைய நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான செல்வ நிலை படிப்படியாக உயர வழிபட வேண்டிய தெய்வம் என்னவென்று கேட்டால், சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நன்னாளில், ஒரு வளர்பிறை வியாழக்கிழமையாக இருந்தால் இன்னும் சிறப்பான பலன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். பஞ்சமுக விளக்கு, மண் விளக்கு 5 திரிகள் வச்சு ஏற்றக்கூடிய பஞ்சமுக விளக்கு, நெய் தீபமேற்றி நீங்கள் வியாழக்கிழமையில் உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லி வழிபட ஆரம்பிங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்கள் ஜென்ம நட்சத்திர நாட்களில் சென்று சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்து வந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் படிப்படியாக உங்களுடைய சுமைகள் குறையக்கூடிய அந்த விஷயத்தை உங்களால் உணர முடியும். அல்லது நீங்கள் வியாழக்கிழமையில், வளர்பிறை வியாழக்கிழமையில் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஒரு தட்சிணாமூர்த்தியினுடைய உருவப்படம் நமது வீட்டின் பூஜை அறையிலேயே வைத்து நல்ல மலர்களால் அலங்கரித்து தீபதூபங்கள் காட்டி நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை ஆத்மார்த்தமாக மனமார்ந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது வீட்டிலேயே ஒரு பஞ்சமுக விளக்கு, நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிக பிரகாசமான ஒளி அப்படிங்கிறது வீசும். முழுமையாக நம்பி செஞ்சு இதன் மூலமாக பயனடைந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களை ஜெயிக்க வைக்கும் தெய்வம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அந்த கோயில் பிரகாரத்தை வலம் வந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு அதிர்வலைகள், நேர்மறையான அதிர்வலைகள் அப்படிங்கிறது நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நம்ம இந்த பதிவில் வந்து முழுமையாக சொல்கிறோம். கட்டாயம் மிதுனராசிக்கார அன்பர்கள் கல்விக்கு உதவி செய்யும் பொழுது தாந்திரிகமாக படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் அல்லது வாய்ப்பாடு இது போன்ற நம்மால் இயன்ற உதவிகளை வியாழக்கிழமை நாளில் அல்லது ஒரு குருகுலம், ஒரு பள்ளி, கல்லூரிகள் அல்லது ஒரு பால்வாடி இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் ஒரு சேவையாக ஒரு நாற்காலி அல்லது கல்விக்கு உபயோகப்படக்கூடிய எந்த ஒரு பொருளையும் வியாழக்கிழமை நன்னாளில் நீங்கள் தானமாக தரும் பொழுதும் தாந்திரிகமாக உங்களுடைய வெற்றிக்கு வழி கிடைக்க ஆரம்பிக்கும் என்பதை சொல்லி மகிழ்ச்சியாக இந்த பதிவை வந்து நிறைவு பண்ணுறோம். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய தெய்வம் எது, அதை வழிபட வேண்டிய முறை என்ன என்பதை பதிவு பண்ணுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.